படத்தோட ஆரம்பத்துல ஒரு லேப்ல சில மெடிக்கல் ரீசர்ச்சர்ஸ் அவங்க கண்டுபிடிச்ச ஒரு புது மருந்தை இறந்து போன ஒரு பன்னியோட உடம்புல செலுத்துறாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த பன்னிக்கும் உயிர் வந்து அது ரொம்ப வித்தியாசமா பிஹேவ் பண்ணுது. ஆனா கொஞ்ச நேரத்துல மறுபடியும் அந்த பன்னி இறந்து போயிடுது. அதுக்கப்புறம் நமக்கு ஒரு மெடிக்கல் ரீசர்ச்சர் பிராங்க் அப்படிங்கிறவரை காட்டுறாங்க. கூடவே அவர் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு ஜோயி அப்படிங்கிறவங்களையும் காட்டுறாங்க. இவங்க மட்டும் இல்லாம அவங்க டீம்ல டெக்னிக்கல் சப்போர்ட்டுக்கு நீக்கோன்னு ஒருத்தனும், லேப் அசிஸ்டன்டா கிளேன்னு ஒரு பையனும், ஈவான்ற ஒரு வீடியோகிராஃபர், இவங்க பண்ற எல்லா எக்ஸ்பெரிமெண்ட்டையும் வீடியோ எடுத்து டாக்குமெண்ட் பண்றா. இவங்க எல்லாருமே ஒரு டீமா இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க அஞ்சு பேருமே ரொம்ப கஷ்டப்பட்டு ஒன்னா சேர்ந்து லாசரஸ் அப்படின்ற ஒரு மருந்தை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த மருந்தோட முக்கிய நோக்கம் என்னன்னா, கோமா பேஷண்ட்ஸ்க்கு அவங்க பிரெயின்ல இருக்கிற நியூரலாஜிக்கல் ஃபங்க்ஷன்ஸ், அதாவது நரம்பு மண்டல செயல்பாடுகள் எல்லாம் பாதுகாக்கிற மாதிரி இந்த மருந்து செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த மருந்துல இருக்கிற ஒரு அதிசயமான சைடு எஃபெக்ட் என்னன்னா, இறந்து போனவங்களை கூட அது உயிர் வர வைக்கிறதுக்கான சக்தி இருக்கு. இப்ப அந்த டீம்ல இருந்த எல்லாருமே ராக்கின்ற ஒரு இறந்து போன நாய் மேல அந்த மருந்தை டெஸ்ட் பண்ணலாம்னு முடிவெடுக்கிறாங்க. அவங்க அந்த மருந்தை அந்த நாய்க்கு செலுத்தும் போது ஈவா எல்லாத்தையும் வீடியோ எடுத்துட்டு இருக்கா. ஆரம்பத்துல ராக்கி கிட்ட எந்த ரியாக்ஷனுமே தெரியல. ஆனா அவங்களோட ரெண்டாவது அட்டம்ப்ட்ல ராக்கிக்கு திடீர்னு உயிர் வந்து ரொம்ப பதட்டத்தோட கொலைச்சிட்டு இருக்கு. இதனால அவங்களோட எக்ஸ்பெரிமெண்ட் ஒரு பெரிய சக்சஸ் ஆகுது. அன்னைக்கு சாயங்காலம் பிராங்கும் ஜோவியும் ராக்கிய தங்களோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அதை மானிட்டர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ராக்கி ஒரு பெரிய ஷாக்ல இருந்து வெளியே வந்ததுனால கொஞ்சம் வித்தியாசமாவே பிஹேவ் பண்ணிட்டு இருக்கு. அன்னைக்கு நைட் எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது ராக்கி அவங்களோட பெட்ரூம் குள்ள வந்து கட்டில் மேல ஏறி ஜோவியை அப்படியே வெறிச்சு பார்த்துட்டு இருக்கு. அடுத்த நாள் அவங்களோட லேப்ல அந்த டீம் ராக்கிக்கு ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணி பாக்குறாங்க. அப்ப அவங்களுக்கு ராக்கியோட மூளைக்குள்ள ரொம்ப வேகமான செயல்பாடுகள்லாம் தெரிய ஆரம்பிக்குது. ராக்கிக்குள்ள இருந்த அந்த மருந்து இந்நேரம் ஃபேட் அவுட் ஆயிருக்கணும். ஆனா அது இன்னமும் அதோட ரத்தத்திலேயே இருந்துகிட்டு எல்லா செயல்பாடும் பண்றதை பார்த்து இவங்க ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. அன்னைக்கு சாயந்தரம் கிளே லேப்ல தனியா இருக்கும்போது ராக்கியா அதோட கேஜ்ல சேஃபா அடைச்சு வச்சிருக்காங்க. அப்ப திடீர்னு ஒரு பெரிய சத்தம் கேட்கறதுனால என்ன சத்தமா இருக்கும்னு சொல்லிட்டு கிளேவும் வந்து பார்க்கும்போதுதான் அந்த லேப்ல இருந்த ஃப்ரிட்ஜ் திறந்து அதுல இருந்த பொருள் எல்லாம் அங்கேயும் இங்கேயும் சதறி கிடக்குது. அதே நேரத்துல அந்த கேஜ்ல இருந்து ராக்கி எஸ்கேப் ஆனதை கிளே பாக்குறான். இப்ப பயத்துல இருக்கிற கிளேவும் அந்த ரூம் முழுக்க ராக்கியை தேடி கூப்பிட்டுக்கிட்டே போறான். அப்ப எதிர்பாராத விதமா ராக்கி அவனுக்கு நேருக்கு நேர் நின்னு அவனை கொடூரமா உருன்னு முறைச்சு பாக்குது. அடுத்த நாள் கிளே அவன் டீம் கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லிட்டு நம்ம ராக்கியை கொன்னாகணும், இல்லைன்னா அதோட மூர்க்கத்தனம் இன்னும் அதிகமாயிட்டு தான் போகும்னு சொல்றான். ஆனா அவன் சொல்ற எந்த விஷயத்தையுமே அவங்க சீரியஸா எடுத்துக்காம அப்படியே கடந்து போயிடுறாங்க. அடுத்த சீன்ல அந்த யூனிவர்சிட்டியோட டீன் பிராங்க கூப்பிட்டு சராமரியா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. நீ கண்டுபிடிச்ச மருந்தால பெரிய ஆபத்து தான் வரப்போகுது, உனக்கு என்ன மனசுல கடவுள் நினைப்பா அப்படின்னு சொல்லி பயங்கரமா கத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல சுத்தமா நம்பிக்கை இல்லாததால உடனடியா இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை டர்மினேட் பண்ணுங்கன்னு சொல்லி ஆர்டர் போட்டுறாங்க. டீன் ஏன் இந்த மாதிரி ரியாக்ட் பண்றாங்கன்னு சொல்லி பிராங்க் யோசிக்கும் போதுதான் அவருக்கு ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆகுது. ஒருவேளை நம்ம பண்ற எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாத்தையும் யாரோ வீடியோ எடுத்து இவங்க கிட்ட கொடுத்திருப்பாங்க, அதை பார்த்துட்டு தான் இவங்க இப்படி நடந்துக்கிறாங்கன்னு சொல்லி பிராங்க் நம்புறாரு. அதே நேரத்துல வெந்த புண்ணுல விரல பாய்ச்சுற மாதிரி அந்த கம்பெனியோட ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாருமே அங்க வந்து ஒரு பெரிய மெடிக்கல் கம்பெனி நம்ம கம்பெனியோட மொத்த ஷேர்ஸையும் வாங்கிட்டாங்க, இதனால இங்க இருக்கிற விஷயம் எல்லாமே அவங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு இந்த அஞ்சு பேரையும் கிளம்ப சொல்லிடுறாங்க. இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு உழைச்ச உழைப்பெல்லாம் வீணா போச்சேன்னு சொல்லிட்டு அஞ்சு பேரும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தினால ஃப்ரஸ்ட்ரேஷன் தாங்க முடியாத ஜோவியும் ஈவா தான் ஒருவேளை அந்த வீடியோஸ் எல்லாம் கொடுத்துருப்பான்னு சொல்லி சந்தேகப்பட்டு அவ இந்த டீம்ல வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனை எல்லாம் ஆரம்பிச்சதுன்னு ஈவா கிட்ட சொல்லி காட்டி ரொம்ப கடுப்புல பேசிட்டு இருக்கா. அந்த நேரத்துல பிராங்க் அங்க வந்து ஜோயிய சமாதானப்படுத்திட்டு நம்ம எப்படியாவது இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு ராத்திரி அஞ்சு பேரும் திருட்டுத்தனமா அந்த லேப்ல இருந்த ஒரு டோர் வழியா ஈவாவோட பாஸை யூஸ் பண்ணி உள்ள போயிடுறாங்க. உள்ள போன அவங்க எல்லா எக்யூப்மெண்ட்டையும் ரெடி பண்ணிட்டு இன்னொரு இறந்து போன நாயை அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க. எல்லா விஷயமும் அவங்க பிளான் பண்ண மாதிரி கரெக்டா போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு துயரமான சம்பவம் நடக்குது. ஜோயி அந்த பவர் சுவிட்சை ஆன் பண்ணும்போது அவ ஷாக் அடிச்சு கீழே விழுந்துடுறா. அந்த டீம்ல இருந்த எல்லாருமே பதறி அடிச்சுட்டு வந்து ஜோயியை டெஸ்ட் பண்ணும்போது அவளுக்கு பல்சே இல்ல. இதனால உடனே பிராங்க் ஒரு அட்ரனலின் இன்ஜெக்ஷனை ஜோய்க்கு போட்டு பாக்குறாரு. ஆனா ஜோயியோட உடம்புல எந்த ரியாக்ஷனும் தெரியல. மனசு உடைஞ்சு போன பிராங்கும் ஜோயியோட கை விரல பார்க்கும்போது தான் தெரியுது அவ விரல்ல இருந்த என்கேஜ்மெண்ட் ரிங்ல தான் கரண்ட் பாஸ் ஆகி அவ இறந்திருக்கா. அவர் போட்டு விட்ட ரிங்காலேயே இப்ப ஜோயியோட உயிர் போயிடுச்சு. சடனா பிராங்க் ஜோயியோட உடம்ப தூக்கி அந்த டேபிள் மேல வச்சு ஏதோ பண்ணிட்டு இருக்காரு. இப்ப அந்த டீம்ல இருந்த எல்லாருக்குமே புரியுது பிராங்க் என்ன செய்ய போறாருன்னு. அவர் அந்த மருந்தை பயன்படுத்தி ஜோயிய மறுபடியும் உயிர்ப்பிக்கிறதுக்காக ட்ரை பண்ண போறாரு. இதை பார்த்த மூணு பேருமே பிராங்க் கிட்ட இது ரொம்பவே ஆபத்தான விஷயம், இறந்து போன ஒருத்தங்களை மறுபடியும் உயிர் வர வச்சா என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லி பிராங்க தடுக்க பாக்குறாங்க. அந்த நேரத்துல பிராங்க் என்ன சொல்றாருன்னா, இங்க ஒரு உயிர் போயிருக்கு, இந்த விஷயம் மட்டும் போலீஸ்க்கு தெரிஞ்சதுன்னா நம்ம நாலு பேருமே ஜெயிலுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி அவங்க மூணு பேரையும் கன்வின்ஸ் பண்ணிடுறாரு. அவங்களும் பிராங்க் சொல்றதுக்கு மறுக்க முடியாம ஒத்துக்கிறாங்க. யாருக்கு தான் ஜெயிலுக்கு போறதுக்கு ஆசை இருக்கும். பிராங்கும் அந்த மருந்து எடுத்துட்டு வந்து ஜோயியோட உடம்புல செலுத்துறாரு. எல்லாருமே ஜோய் மறுபடியும் உயிர்ப்பித்து வர்றதுக்காக ஆர்வமா காத்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்க நினைச்ச மாதிரி எதுவும் நடக்கல. அந்த நேரத்துல நீக்கோ சிசிடிவில ஒரு செக்யூரிட்டி லேப நோக்கி வர்றதை பார்த்துட்டு அவங்கள வார்ன் பண்ண உடனே எல்லாருமே ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த செக்யூரிட்டி அந்த லேபை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் ஜோயி அந்த டேபிள்ல உயிரோட உட்கார்ந்துட்டு இருக்கிறத பார்த்து நாலு பேருமே ஷாக் ஆயிடுறாங்க. பிராங்க் இப்போ ஜோயியை டெஸ்ட் பண்றதுக்காக மெதுவா அவரோட கையை கிட்ட எடுத்துட்டு போகும்போது திடீர்னு ஜோயி பிராங்கோட கையை பிடிச்சிட்டு எனக்கு என்ன ஆச்சு, நான் இறந்துட்டேனா அப்படின்னு சொல்லி கேக்குறா. அவங்க அதுக்கு எந்த பதிலும் சொல்லாம ஜோயிக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணி பாக்குறாங்க. அவளோட உடம்பு கம்ப்ளீட்டா குணமாயிருக்கு. அது மட்டும் இல்லாம அவளோட மூளையில நிறைய வேறுபாடுகள் அந்த ஸ்கேன்ல அவங்களுக்கு தெரியுது. பொதுவா மனுஷங்க தங்களோட மூளையில இருக்கிற பத்து சதவீதத்தை தான் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த ஸ்கேனை பார்க்கும்போது அவங்களுக்கு ஜோயி தன்னோட மூளைய நூறு சதவீதம் யூஸ் பண்றதை அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ ஜோயி பழைய மாதிரி இல்லாம அவளோட உடம்புல வித்தியாசமான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்குது. இப்போ அவளோட மூளைக்கு சில சக்திகள்லாம் வந்துடுது. அவளால இப்போ ஒரு பொருளை தொடாமலேயே இயக்க முடியும். அண்ட் மத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்றத அவளால மைண்ட் ரீட் பண்ணி கண்டுபிடிக்க முடியும். பத்தாவதுக்கு அவளோட மைண்ட்ல இருக்கிற விஷயங்களை மத்தவங்க மூளைக்குள்ள செலுத்த முடியும். இந்த மாதிரி சக்தி எல்லாம் அவளுக்கு வந்துடுது. இப்ப அந்த நாலு பேருமே ஜோயிய ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துட்டு இருக்காங்க. பிராங்க் அவரோட டீம் கிட்ட எல்லாம் நார்மலா இருக்கிற மாதிரி ஜோயிக்கு முன்னாடி நம்ம நடந்துக்கணும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கும்போது ஜோயிக்கு மைண்ட் ரீடிங் பவர் இருக்கிறதுனால பிராங்க் என்ன நினைக்கிறாருன்றத அவளால ரீட் பண்ண முடியுது. நாட்கள் செல்ல செல்ல ஜோயிக்கு அவளோட உடம்புல நடக்கிற சில மாற்றங்களை நோட் பண்ண ஆரம்பிக்கிறா. அவளோட விரல் நுனிகளும் நெத்தியில இருந்த ஒரு காயமும் திடீர்னு கருப்பா மாறினதை பார்த்து அவ அதிர்ச்சி ஆகிறா. பத்தாவதுக்கு அவ இருக்கிற இடத்துல இருக்கிற லைட் எல்லாம் மினுக்க ஆரம்பிக்குது. இது கூடவே அவ தண்ணியை தொடும் போதெல்லாம் அவளுக்கு ஷாக் அடிக்கிற மாதிரி ஒரு சென்சேஷன் வருது. இப்போ ஜோயி தனக்குள்ள இருக்கிற வித்தியாசமான மாற்றங்கள் எல்லாம் பிராங்க் கிட்ட சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்றா. அப்போ அவளுக்கு சின்ன வயசுல நடந்த ஒரு சம்பவம் ஞாபகம் வருது. எரிஞ்சிட்டு இருக்கிற ஒரு அபார்ட்மெண்ட் பில்டிங்குள்ள ஜோயி சின்ன வயசுல மாட்டிக்கிறா. அந்த பில்டிங் முழுக்க எரிஞ்சிட்டு இருக்கும்போது அவளால தப்பிக்க முடியாம அழுதுட்டு இருக்கிறா. அப்ப அந்த பில்டிங்குள்ள இருந்த சில ரூம்ல இருந்து எரிஞ்சு போன மாதிரி ஒரு கை ஒரு டோர் கீழே இருக்கிறது அவளுக்கு தெரிஞ்சிருக்கு. அன்னையில இருந்து அவளோட மைண்டுக்குள்ளேயே இந்த விஷயம் இருந்துகிட்டே இருக்கு. பழைய விஷயத்தெல்லாம் நினைச்சு குழப்பிக்காதன்னு சொல்லி பிராங்கும் ஜோயி கிட்ட சொல்லிட்டு அவளுக்கு தூக்க மருந்து கொடுத்து அவளை தூங்க வச்சிடுறாரு. கொஞ்ச நேரத்துல ஈவாவும் ஜோயியோட கண்டிஷனை பாக்கிறதுக்காக அவளை அந்த ரூம்ல பார்த்துட்டு அந்த ரூமை விட்டு அவ வெளியே போகும்போது அவளுக்கு திடீர்னு ஒரு எரிஞ்சு போன பில்டிங்குள்ள போற மாதிரி அவளுக்கு விஷயம் தெரியுது. அவளும் மெதுவா அந்த எரிஞ்சிட்டு இருக்கிற ஹால்குள்ள போயிட்டு இருக்கும் போது தூரத்துல ஒரு சின்ன பொண்ணு கையில எதையோ வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது. திடீர்னு அந்த பொண்ணு மாயமா மறைஞ்சிடுறா. அப்ப அவளை சுத்தி எரிஞ்சு போன நிறைய கையெல்லாம் கதவுக்கு வழியா வருது. அப்ப திடீர்னு ஒரு எரிஞ்ச கை அவளோட கையை பிடிக்கும் போது அலறி அடிச்சுக்கிட்டு ஈவா மயக்கத்துல இருந்து எழுந்துக்கிறா. எல்லாருமே பதறி போய் என்ன ஆச்சுன்னு பார்க்க வரும்போது அந்த எரிஞ்ச கை ஈவா கையை பிடிச்ச இடத்துல சூடு பட்ட மாதிரி மார்க்ஸ் எல்லாம் தெரியுது. இந்த விஷயத்தை பார்த்துட்டு பிராங்க் எப்படி ஜோயியோட கனவு ஈவாவை பாதிச்சிருக்கோம்னு சொல்லி ரொம்பவே குழம்பி போயிருக்காரு. அவர் அந்த அதிர்ச்சியில இருந்து மீள்றதுக்கு முன்னாடியே நீக்கோ அவங்க எல்லாருக்கிட்டையுமே நம்ம எக்ஸ்பெரிமெண்டோட மொத்த டேட்டாவையும் யாரோ டவுன்லோட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு லேப்டாப்ல காட்டுறான். அது பல மாசமா நடந்திருக்கு போல. அந்த டவுன்லோட செய்யறவங்களுக்கு கண்டிப்பா இவங்களை பத்தின எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கும். இப்ப ஆபத்தை உணர்ந்த அந்த எல்லாருமே அந்த லேபை விட்டு உடனடியா கிளம்பணும்னு முடிவெடுக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல ஜோயி படுத்துட்டு இருந்த இடத்துல இல்லன்றத நீக்கோ நோட் பண்றான். அவனும் ஒரு ஒரு ரூமா ஜோவியை தேட போகும்போது ஒரு ரூமுக்குள்ள லைட்ஸ் எல்லாம் பிளிக்கர் ஆயிட்டு இருக்கு. திடீர்னு மாயமா ஜோயி அவனுக்கு பின்னால வந்து என்ன தயவு செஞ்சு காப்பாத்து, என்னை காப்பாத்துறதுக்கு உன்னால மட்டும்தான் முடியும், எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி அவனோட மைண்ட அவ குழப்ப பாக்குறா. பத்தாவதுக்கு அவ அவனுக்கு ஒரு கிஸ்ஸும் கொடுக்குறா. ஆனா நீக்கோ அதுக்கு திட்டவட்டமா மறுத்துடுறான். ஆனா அவன் பண்ணது ரொம்ப பெரிய தப்பா தான் தெரியுது. ஏன்னா இப்ப ஜோயோட உடம்புக்குள்ள இருந்த அந்த மிருகம் கண்ணு முழிச்சிடுது. அவளோட கண்ணு முழுக்க கருப்பா மாறிடுது. இத பார்த்த நீக்கோவும் பயத்துல இருக்கும்போது திடீர்னு அங்க இருந்து ஜோய் மாயமா மறைஞ்சிடுறா. அந்த நேரத்துல நமக்கு ஒரு சிசிடிவி கேமரால ஏதோ ஒரு அமானுஷ்யமான சக்தி நீக்கோ அப்படியே இழுத்து அங்க இருந்த ஒரு பீரோக்குள்ள அடைக்கிற மாதிரி தெரியுது. கொஞ்ச நேரத்துல ஜோயும் அங்க வந்து அந்த பீரோவையும் முறைச்சு பாக்குறா. அவனும் உயிருக்காக போராடிக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கான். ஆனா ஜோயி அவளோட பவரை யூஸ் பண்ணி அந்த பீரோவை அப்படியே அப்பளம் மாதிரி நொறுக்குறா. இதனால உள்ள இருந்த நீக்கவும் உடம்பு நசுங்கி அப்படியே இறந்து போயிடுறான். கொடூரமா செத்து போயிருந்தாலும் கடைசியில ஒரு கிஸ் வாங்கி செத்து போயிட்டான். கொஞ்ச நேரத்துல ஜோயி எதுவுமே நடக்காத மாதிரி அங்க இருக்கிற ஒரு சோஃபால உட்காந்துட்டு இருக்கும்போது நீக்கோ எங்க போயிருக்கான்னு சொல்லி ஜோயி கிட்ட அவங்க கேட்கும் போது எனக்கு அவனை பத்தி தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஜோயி சொல்லிடுறா. இப்ப டைம் போக போக அங்க இருக்கிற எல்லாருக்குமே டென்ஷன் அதிகமாயிட்டு போகுது. இதனால கிளேவும் அங்க இருக்கிற ஒரு போன் எடுத்து போலீஸ்க்கு போன் பண்ண ட்ரை பண்ணும்போது அந்த பில்டிங்ல இருந்த மொத்த பவரும் கட்டாயி சுத்தமா கம்யூனிகேஷனே இல்லாம போயிடுது. கிளேவும் ரொம்ப கோவமா ஜோயி கிட்ட நீக்கோ என்ன பண்ண அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது ஜோயி சும்மா சிரிச்சுக்கிட்டே அவளோட பவரை யூஸ் பண்ணி கிளே கையில வச்சிருந்த பேனாவை அவளோட பவரால அவனோட வாய்க்குள்ள அடைச்சதுனால அவனை மூச்சு திணறி கீழே விழுந்துடுறான். பிராங்கும் ஈவாவும் இப்ப கிளேவை காப்பாத்துறதுக்கு என்னென்னமோ பண்ணி பாக்குறாங்க. ஆனா சோகமா கிளே இறந்து போயிடுறான். அப்ப பிராங்க் மெதுவா ஜோவிய திரும்பி முறைச்சு பார்க்கும்போது ஜோயி ஒரு நக்கலான சிரிப்பை சிரிச்சிட்டு இருக்கா. இப்பதான் பிராங்குக்கே புரிய வருது நடக்கிற விஷயம் எல்லாத்துக்குமே ஜோயி தான் காரணம்னு. மறுபடியும் அந்த ரூமுக்குள்ள இருக்கிற லைட் எல்லாம் ஆஃப் ஆனதுக்கு அப்புறம் ஜோயி மாயமா மறைஞ்சிடுறா. இப்ப வேற வழியே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்ட பிராங்கும் அந்த லேப்ல இருந்த ஒரு விஷ மருந்து எடுத்துக்கிட்டு ஈவாவை எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கன்னு சொல்லிட்டு ஜோய்க்கு போடுறதுக்காக போறாரு. அப்ப ஜோயி ஹால்ல நிக்கிறத பிராங்க் பார்த்துட்டு அவளை சமாதானப்படுத்துறதுக்காக பிராங்க் எவ்வளவு ட்ரை பண்றாரு. அப்ப ஜோயி அவர்கிட்ட நீ என்ன இன்னும் லவ் பண்றியான்னு கேட்கும்போது ஆமான்னு பிராங்க் சொல்ற நேரத்துல ஜோயி பிராங்கோட மைண்ட ரீட் பண்ணிடுறா. இப்ப பிராங்கோட பிளான புரிஞ்சுக்கிட்ட ஜோயும் ஆத்திரத்தோட உச்சத்துக்கே போய் பிராங்கோட கழுத்தை அப்படியே திருவிடுறா. இப்ப ஜோயி அந்த லேப்ல இருந்த மருந்த மறுபடியும் அவன் உடம்புக்கு போட்டுக்கிறா. இதனால அவ இன்னுமே ஸ்ட்ராங் ஆயிடுறா. ஈவாவும் அந்த மருந்தை ஊசியில ஏத்திக்கிட்டு எப்படியாவது ஜோய்க்கு போட்டுடும்னு சொல்லிட்டு கிளம்புறா. அவ ஜோவியை தேடி போயிட்டு இருக்கும்போது திருப்பியும் அந்த எரிஞ்சிட்டு இருக்கிற பில்டிங் குள்ள போற மாதிரியே அவளுக்கு தெரியுது. மறுபடியும் அவ ஜோயி சின்ன பொண்ணா இருக்கிறத பாக்குறா. அந்த நேரத்துல அந்த சின்ன பொண்ணு கையில ஒரு தீப்பெட்டி இருக்கு. இப்பதான் நமக்கு என்ன தெரிய வருதுன்னா அந்த பில்டிங் தீ பிடிச்சதுக்கான காரணமே அந்த சின்ன பொண்ணு தான். இப்பதான் ஈவாக்கு ஜோய்க்கு ஏன் இந்த மாதிரி கொடூரமான கனவெல்லாம் வருதுன்றது புரியுது. அந்த நெருப்பை உண்டாக்கி பல பேரை கொன்னுட்டோம்னு சொல்லி ஜோயோட மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கு. இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிற ஈவாவும் இது முழுக்க முழுக்க உன்னோட தப்பு கிடையாது, உன்னோட குற்ற உணர்ச்சியில இருந்து நீ வெளியே வரணும்னா பக்கத்து வீட்டுக்காரங்களோட கதவை திறந்து விடுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூட்டிட்டு போகும்போது திடீர்னு ஜோய் ஒரு ராட்சச மாதிரி ஒரு ரூபத்துல வந்து ஈவாவா அட்டாக் பண்றதுக்கு வரா. ஆனா அவ ஈவா கிட்ட நெருங்கிறதுக்கு முன்னாடியே அந்த சின்ன குழந்தை ஜோய் அந்த பக்கத்து வீட்டுக்காரங்களோட கதவை திறந்து அவங்க உயிரை காப்பாத்திடுறா. நம்மள மறுபடியும் ரியாலிட்டி கொண்டு வரும்போது ஈவா எப்படியோ ஜோயோட உடம்புல அந்த இன்ஜெக்ஷனை செலுத்திடுறா. ஜோயும் தான் செஞ்ச தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுட்டு அப்படியே அங்க இறந்து போய் விழுந்துடுறா. கொஞ்ச நேரத்துல ஃபயர் ஃபைட்டர்ஸ்லாம் அந்த ரூமுக்குள்ள வந்து ஈவாவை காப்பாத்தலாம்னு நினைக்கும் போதுதான் இறந்து போன ஜோயோட டெட் பாடி மிஸ் ஆகுறத அவங்க பாக்குறா. அதே நேரத்துல அவ கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருந்த ஃபயர்மேனை பார்க்கும்போதுதான் அது வேற யாரும் இல்ல ஜோயின்னு தெரிய வருது. ஈவா அங்க இருந்து தப்பிக்கலாம் நினைக்கும் போது ஆனா அந்த சைக்கோ ஜோய் அவளோட கழுத்தையும் திருவி அவளை அங்கேயே கொன்னுடுறா. அடுத்த சீன்ல ஜோய் பிராங்கோட டெட் பாடியை அந்த டேபிள் மேல வச்சு அந்த மருந்தை பிராங்கோட உடம்புல செலுத்துறா. அவன் சடனா உயிர் வந்து எழுந்துக்கும் போது அப்படியே படத்தை முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல சூப்பரான வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம உங்களோட வேல்யூபிள் லைக்ஸை கொடுத்து என்ன சப்போர்ட் பண்ணுங்க. இதே போல இன்னொரு சூப்பரான வீடியோவோட உங்களை நான் கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.